எனக்கும் தலையில் முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது. அதனால் ஆன்லைனில் இந்த எண்ணெயை பார்த்தேன். சரி, நிறைய விளம்பரம் வேறு வருதே, நிறைய பேர் சொல்கிறாங்க. சரி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எனக்கும் தலையில் முடி கொட்டுதா, சரி இந்த ஷாம்பு எண்ணெயை ஆர்டர் போட்டேன். ஆமாம், இப்போ தான் வாங்க, நேற்று நைட்டு தான் வந்துச்சு. இப்போ சென்னையிலேருந்து பயன்படுத்திகிட்ருக்கேன். ஆமாம், எப்படி முடி வளருது என்னன்னு சரியாக விவரம் தெரியலை. நான் பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா, ரிசல்ட் நல்லா இருந்துச்சுனாக்க உங்கள்கிட்ட சொல்கிறேன். ரிசல்ட்டு எப்படி இருக்குன்னு தெரியாமல் நம்ம டக்குன்னு அது என்ன பேர் என்ன என்னன்னு சொல்லக்கூடாது. ஆமாம், அதனால் வந்து எப்படி என்ன இருக்குங்கன்னு சொல்லிட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆமாம், தலையில் அந்த பித்த நரை, இள நரைக்கு, இந்த முடி கொட்டுறதுக்கு எனக்கு 40 வயசு ஆகிப்போச்சு. இருந்தாலும் விளம்பரம் பண்ணுறாங்களே வாங்க முயற்சி பார்ப்போம். 106 ரூபா இருந்துச்சு ரெண்டு ஆன்லைனில் வந்ததுக்கு. விளம்பரம் பண்ணி பார்க்குறாங்களே எப்படிங்கிற இதுக்காண்டி தான் வாங்கினேன். செக் பண்ணி பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். யாரும் முடி நல்லா ஆல்ரெடி வளர்றவங்க இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்தாதீங்க. முடி கொட்டுறவங்க வந்தாலும் வரட்டும் போனாலும் போகட்டுங்கிற மாதிரி இருக்க பக்குவத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி எண்ணெய்களை வாங்கி பயன்படுத்துங்க. இதை நான் பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான ரிசல்ட் சொல்கிறேன். அப்போ தான் அது பேரை நான் சொல்ல முடியும். ஆமாம், நம்மளாக ஒரு ஆயில் கம்பெனிக்கு விளம்பரம் பண்ணோம்னா அது நம்மளுக்கு இதாக போயிடும். அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அது ஒரு 10 நாள் ஒரு 15 நாள் பொறுமையாக இருங்க, நானே பதில் சொல்கிறேன்.